நவக்கிரகம் வந்து அகத்தியரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு ஸ்தலமாகும். ராகு கேது வந்து இந்த கோயிலை மாறிக்கிறது அகஸ்திய பிரதிஷ்டை என்று சொல்லப்படுகிறது. அதனால் சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி அந்த எந்த விதமான பயிற்சி ஏற்பட்டாலும் இங்கே வந்து பரிகாரம் செய்து கொள்வது 100 பங்கு பலனை தருவதாக ஐதீகம். நம்ம பஞ்சபூத கஷேத்திரம்னு சொல்கிற மாதிரி இந்த 5 கோயிலும் ஓம் வடிவில் ஒரே ரூபத்தில் திருமலைராயன்பட்டினம் விளங்கி இருக்கின்றது. நம்ம உடம்புல 6 சக்கரங்கள் இருக்குது. Tirumalairayan Pattinam அபிராமி அம்மன் கோயில் வந்து மூலாதார சக்கரத்துக்கு அதிபதியாக உள்ள சேத்திரமாக கருதப்படுகிறது. கண் பார்வை குறை உள்ளவர்கள், கண் தெரியாதவர்கள், கண் சம்பந்தம் நரம்பு குறை உள்ளவர்கள் அனைவருக்கும் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. நம்ம உடம்புல 6 சக்கரங்கள் இருக்குது. இந்த 6 சக்கரங்களுக்கும் இந்த 6 அபிராமி அம்மன் 6 ஸ்தலமாக அமைஞ்சிருக்காங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது நமக்கு. Tirumalairayan Pattinam அபிராமி அம்மன் கோயில் வந்து மூலாதார சக்கரத்துக்கு அதிபதியாக உள்ள சேத்திரமாக கருதப்படுகிறது. அங்கே அந்த 6 அம்பாலையும் ஒரே இதில் தரிசிக்கிறது மிக சிறந்த செல்வ பயனையும் நல்ல மக்கட்பெரியும் நல்ல சௌபாகியையும் கொடுப்பது என்பது வரலாறு. ஓம் அரஹர நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத ஸ்ரீ ராஜசோழீஸ்வர எம்பெருமானின் திருவடிகள் சரணம் போற்றி போற்றி. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் வட்டம் Tirumalairayan Pattinam என்னும் திவ்ய கஷேத்திரத்தில் இந்த சிவஸ்தலமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத ராஜசோழீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் வந்து நவக்கிரகம் வந்து அகத்தியரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு ஸ்தலமாகும். எல்லா கோயிலும் ராகு கேது இந்த பக்கம் இந்த மாறி நம்ம கோயிலில் மாறி இருக்கும். ராகு கேது வந்து இந்த கோயிலை மாறிக்கிறது அகஸ்திய பிரதிஷ்டை என்று சொல்லப்படுகிறது. அதனால் சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி அந்த எந்த விதமான பயிற்சி ஏற்பட்டாலும் இங்கே வந்து பரிகாரம் செய்து கொள்வது 100 பங்கு பலனை தருவதாக ஐதீகம். தனி சனீஸ்வர சன்னதி இங்கே உள்ளது. திருநள்ளாறு எந்த அளவுக்கு சக்தி இருக்குமோ அந்த அளவுக்கு சக்தியாக இங்கே விளங்கக்கூடிய கொண்டிருக்கின்றார். அவருக்கு சனி பெயர்ச்சி என்று விசேஷமான ஹோமங்கள், அதன்படி பரிகார ஸ்தலமாக இது விளங்கி கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் குறிப்பிட்டபடி சொல்லணும்னு கேட்டால், அபிராமியன் கோயில் ஈசானிய பாகத்தில் ஆயிரங்காளியம்மை என்ற ஒரு காளியம்மன் கோயில் உலக பிரசித்த பெற்ற ஆலயமாகும். இங்கே வந்து ஆயிரங்காளி வந்து கண் கண்ட தெய்வமாக விளங்கி மக்களுக்கு எல்லா விதமான சௌர்வங்களையும் சௌபாகிகளையும் கொடுத்துட்டுருக்கா. இதுக்கு அடுத்தபடி துர்க்கை இங்கே ரொம்ப அதிசக்தியாக விளங்கி கொண்டிருக்கின்றால். கல்யாணம் ஆகாத கன்னிகள், மாணவர்கள், மாணவிகள் படிப்புக்கு, மற்றபடி எல்லா விதமான தோஷங்களையும், நவக்கிரக தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், மாங்கல்ய தோஷம் ஆகிய அனைத்து தான் தோஷங்களையும் நீங்கும் பொருட்டு துர்க்கை அம்பாளுக்கு தொடர்ந்து 8 வெள்ளிக்கிழமை எலுமிச்சம்பழ விளக்கேற்றி சுவாமிக்கு பாலபிஷேகம், சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்தால் சீக்கிரமாக கல்யாணம் கைகூடும்.
கண்கண்ட வரலாறாக இருக்கிறது. எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கன்னிகள் இந்த கோயிலை துர்க்கையை வழிபட்டு கல்யாணமாயிருக்கிறார்கள். புத்திர சந்தானம் கிடைத்திருக்கிறது. வறுமைகள் நீங்கி செல்வங்கள்லாம் பெருகியிருக்கு. இது இந்த கோயிலோட சிறப்பு. இன்னொன்று, அபிராமி அம்மன் சமேத ராஜசோழீஸ்வரங்கிற ஒரு அர்த்தம் ஒன்று கேட்டிங்கன்னா, இங்கே வந்து அறுது கல்யாணத்துக்கு பரிகார ஸ்தலம். திருக்கடையூரில் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நம்ம சிவாலயத்தில் பண்ணால் கிடைக்கும். கிட்டத்தட்ட இந்த கோயில் வருஷத்திற்கு ஒரு 30-40 அறுது கல்யாணங்கள், 70, 80 அதெல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அபிராமி அம்மன் வந்து பரிபூர்ண கருணாமூர்த்தியாக ஔஷத மந்திர ரூபிணி என்று அபிராமி அம்மன் ஸ்லோகத்தில் ஒன்று. ஔஷதம்னா மருந்து, மந்திர ரூபிணி மருந்தை கொடுத்து நோயை தீர்க்கவள். தமிழில் எப்படி கண் கொடுத்தவன் என்று நம்ம கண் கொடுத்ததுங்கிறது அம்பாள் தலைவர்களாக இருந்தால் கூட ஒரு மனிதனுக்கு தலை முதல் பாதம் வரை உள்ள அனைத்து விதமான நோய்களையும் நீக்கும் பொருட்டு இங்கே அம்பாள் வந்து ஔஷத மந்திர ரூபிணியாக விளங்கி கொண்டிருக்கிறாள். ஆதலால் இந்த கோயில் தொடர்ந்து மாதத்திற்கு 2 முறை 3 முறை 60 கல்யாணம், 70 கல்யாணம், 80 கல்யாணம்லாம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. 101 வயசு கல்யாணம் ஒரு ஆளுக்கு கூட இங்கே பண்ணி ஒரு தம்பதியை பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு க்ஷேத்திரம் இது. அனைத்து விதமான பூஜைகளுக்கும் உரிய க்ஷேத்திரமாக நமது சிவாலயமானது தொடர்ந்து விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த கோயில் கண் பார்வை குறை உள்ளவர்கள், கண் தெரியாதவர்கள், கண் சம்பந்தம் நரம்பு குறை உள்ளவர்கள் அனைவருக்கும் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. தொடர்ந்து அம்பாளை 8 வாரம் காலை தினம் சூரிய உதயம் 9 to 10 மணிக்குள் அம்பாளுக்கு பால் தேன் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்தால் கண் பார்வை குறையானது நீங்கி நல்ல கண் பார்வை பெற்று கண் சம்பந்தம் அனைத்து நோய்களும் விலகும் என்பது கண்கண்ட ஐதீகமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த திருமலைராயன்பட்டினத்தில் சிறப்பு வந்து 5 விதமாக சிவனுங்க சொல்கிறாங்க. நம்ம பஞ்சபூத கஷேத்திரம்னு சொல்கிற மாதிரி ராஜசோழீஸ்வரம், ஜடாயுபுரீஸ்வரம், பொன்னீஸ்வரம், பசுபதீஸ்வரம், சோழீஸ்வரம் என்று பெயர். இந்த 5 கோயிலும் ஓம் வடிவில் ஒரே ரூபத்தில் திருமலைராயன்பட்டினம் விளங்கி இருக்கின்றது. பிரதானமாக ராஜசோழீஸ்வரர் அபிராமி அம்மன் சமேத ராஜசோழீஸ்வரர் திருக்கோயில், அடுத்தபடியாக ஸ்ரீ மையாடுங்கண்ணி அம்பிகா சமேத ஜடாயுபுரீஸ்வரர் திருக்கோயில், அதற்கு அடுத்தபடியாக பொன்னீஸ்வரம் என்று வடக்கு வாஞ்சூரில் ஒரு கோயில் இருக்கின்ற சிவாலயம், அதன் ஓங்கார ரூப முடிவமாக ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர சுவாமி, ஆரம்ப மத்தியமாக சிவகாம சௌந்தரி அம்பிகா சமேத சோழீஸ்வர சுவாமி. இந்த 5 ஸ்தலமும் ஓம்கார ரூபத்தில் இந்த ஊரில் இருக்கிறது மிக சிறப்பான ஒரு இதாகும். இந்த கோயில் வந்து இது ஒரு வரலாறு. அபிராமி அம்மன் வந்து மொத்தம் 6 விதமாக இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. 6 கோயில் சிறப்பான கோயில் அபிராமி அம்மன் கோயில். அதில் வந்து நமக்கு மூலாதாரம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, பிரம்மரந்தம் சொல்லக்கூடிய நம்ம உடம்புல 6 சக்கரங்கள் இருக்குது. இந்த 6 சக்கரங்களுக்கும் இந்த 6 அபிராமி அம்மனும் 6 ஸ்தலமாக அமைஞ்சிருக்காங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது நமக்கு. வசிஷ்ட முனிவரால் சொல்லப்பட்டது. நம்மளுடைய அபிராமி க்ஷேத்திரம் வந்து மூலாதாரத்துக்குள்ள க்ஷேத்திரம். Tirumalairayan Pattinam அபிராமி அம்மன் கோயில் வந்து மூலாதார சக்கரத்துக்கு அதிபதியாக உள்ள சேத்திரமாக கருதப்படுகிறது. அதன் பிறகு திருக்கடை உங்கள் எல்லாருக்கும் உலக புகழ் வாய்ந்த திருக்கடையூர் அபிராமி அம்மன், அதன் பிறகு திருவாரூர் அம்மன் சொல்லிட்டு தொடர்ந்து 6 விதமாக அபிராமி அம்மன் இருக்காங்க. அந்த 6 அம்பாலையும் ஒரே இதில் தரிசிக்கிறது மிக சிறந்த செல்வ பயனையும் நல்ல மக்கட்பெரியும் நல்ல சௌபாகியையும் கொடுப்பது என்பது வரலாறு.
இந்த அம்மனுக்கு இன்னொரு கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலை பூஜை பண்ணிட்டு இருக்கிற ஒரு அந்தனருக்கு வந்து குழந்தை இல்லை, குழந்தை பிறந்து கண் தெரியாமல் இருந்தது. அப்பொழுது சுவாமிகிட்ட வந்து ஒரு மனசார டெய்லி பூஜை பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அந்த மாதிரி எங்களுக்கு குழந்தை வம்சம் இல்லாமல் தான் இருந்தது, குழந்தை பிறந்து கண்ணு தெரியாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு இது பண்ணி செய்யணும்னு சொல்லும்பொழுது அபிராமி அம்மன் வந்து கனவுல வந்து இந்த மாதிரி பக்கத்தில் இந்த கோயில் குளத்தை நேத்திர புஷ்கரணின்னு குளம் வாசல் இருக்கிறது தான் இந்த கோயிலோட க்ஷேத்திரம், இது தீர்த்தம். அது அந்த நேத்திர புஷ்கரணியில் 48 இடங்கள் தினமும் காலையில் குளித்து அம்பாளை தரிசனம் செய்தால் கண் பார்வை வந்துவிடும் என்று சொன்னார். அதன்படி 48 நாள் குளித்து சிறப்பு பூஜையெல்லாம் அபிராமி அம்மனுக்கு செய்து அவர் கண் பார்வை கிடைக்கப்பெற்றது. அபிராமி கோவிலை சுற்றி மொத்தம் 18 விதமான விநாயகர் ஸ்தலங்கள் அமைந்திருக்கு. நம்ம வேறு எந்த கோயிலுமே அவ்வளோ ஸ்தலங்கள் அமைஞ்சதில்லை. நம்ம அபிராமி அம்மன் சமேத ராஜசோழிய திருக்கோயிலை சுற்றி 18 விதமான விநாயகர் மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு ஆகிய 4 திசைகளையும் அமைஞ்சிருக்க ஒரே ஸ்தலம் நம்ம சிவஸ்தலம் தான் ஆகும். இந்த கோயிலின் ஸ்தலவரலாறானது கிபி 1400வது ஆண்டில் இந்த கோயிலானது கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவஸ்தலம். தேவார வைப்புத்தலமாக சுந்தர எம்பெருமானால் பாடப்பட்ட ஸ்தலமாகும் இது. திருமலைராஜன் என்கிற மன்னரும் பிராவுடையாள் என்கிற அரசிக்கும் நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லாமல் வம்சவிருத்தி இல்லாமல் இருந்தது. அப்பொழுது துர்வாச முனிவர் என்கிற ஒரு முனிவர் இந்த Tirumalairayan Pattinam என்கிற நகரில் 108 கோயில் 108 குளம் கட்டி அதற்குரிய விசேஷமான பூஜையெல்லாம் செய்தால் உங்களுக்கு வம்சவிருத்தி உண்டாகும், அனைவரும் சௌரியமாக அரசாட்சியில் மக்கள் நான் சௌக்கியமாக இருப்பார்கள் என்று அறிவுரை கூறினார்கள். அதன்படி திருமலைராஜன் மன்னர் இந்த ஊரை சுற்றி 108 கோயிலை அமைத்தார், 108 குளங்களையும் அமைத்தார். இன்னமும் 700 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திருமலைராயன்பட்டினத்தில் 108 கோயிலானது எங்கும் சிறப்பான பூஜையுடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏனைய குளங்கள் முக்கியமான குளங்கள் தீர்த்தங்கள் இருக்கின்றன. மற்றவை காலப்போக்கில் அவை இது கருதி மறந்துவிட்டன. மற்றபடி இந்த கோயிலோட பூஜை வந்து ஆகமம் வந்து காமிகாகமம். மொத்தம் 28 விதமான ஆகமங்கள் நம்ம ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் காமிகாகமம் முறைப்படி இந்த கோயில் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பாண்டிச்சேரி மாநிலத்தில் மிகப்பெரிய 6 சிவஸ்தலங்களில் திருநள்ளார், தர்பாரண்யேஸ்வரர், அடுத்தபடியாக அம்பகரத்தூர் காளி, அடுத்தபடியாக மணக்குள விநாயகர், நம்ம அபிராமி கோவில் இருக்குது. பெரிய 6 சிறப்பு வாய்ந்த ஸ்தலத்தில் பெரிய ஸ்தலத்தில் இந்த அபிராமி அம்மன் 4வது ஸ்தலமாக வெளியே கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலில் மொத்தம் 6 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 6 கால பூஜைகளும் அந்த காலத்தில் சொல்லப்பட்டபடி காலை 6:30 மணிக்கு உஷகாலம், 8 மணிக்கு காலசந்தி பூஜை, மத்தியானத்து 1 மணிக்கு உச்சிகாலம், 11:30 மணியில உச்சிகால பூஜை, சாயரட்சை 5:30 மணிக்கு சாயரட்சை, இரண்டாம் கால பூஜை 7 மணி, 8:30 மணிக்கு அர்த்தஜாம பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த கோயிலில் சிறப்பு என்னன்னா ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு விதமாக பூஜை நடைபெறும். எல்லா கோயிலையும் சுவாமி அம்பாள் பூஜை பண்ணுவாங்க, செய்வாங்க. இங்கே அப்படி கிடையாது. காலம்பர பூஜை உஷகாலம் வந்து சிவசூரிய பூஜையிலேருந்து ஆரம்பித்து சுவாமி அம்பாளில் முடியும்.
காலசந்தி பூஜை வந்து சிவசூரியலேருந்து ஆரம்பித்து பைரவர் இந்த சிவலிங்கத்தை ஆரம்பித்து சுவாமி தியாகம்னு சொல்லிட்டு அது ஒரு வகையில் பூஜை முடியும். மாத்தியானியத்தில் வந்து சுவாமியும் பால் பூஜை படி மத்தியத்தில் மேலே சூரியன் உச்சத்தில் இருக்கும்போது பூஜை பண்ணி பலி போடுவோம். சாரக்ஷ பூஜை எப்போதுமே விநாயகரில் ஆரம்பித்து தொடங்கி பண்ணுறது. இரண்டாம் கால பூஜை சிறப்பாக இருக்கும். இங்கே தியாக விசேஷமாக இதில் தியாக சன்னதி அமைஞ்சிருக்கு. போக தியாகர் என்று பெயர் இந்த தியாக பெருமானுக்கு. அதனால் தினமும் இரண்டாம் காலத்தில் தியாக பெருமானுக்கு பஞ்சபிரம்ம பூஜை செய்து பஞ்ச உபசார பூஜைகள் நடைபெற்று வந்தது. இப்பொழுது பஞ்சார்த்தி பூஜை பண்ணி பஞ்ச சோகனால் தியாகராஜரை வழிபட்டால் எல்லா விதமான சௌபாகியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இரண்டாம் கால பூஜை தியாகராஜ பெருமானுக்கு திருவாரூர் போல் ஓரளவுக்கு மிக சிறந்த பயனை தரவில் தியாகர் இங்கே அமைந்திருக்கிறார். அதன்படியாக அம்பாளுக்கு பூஜைகள் சோடச உபசாரங்கள்லாம் டெய்லி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சாயரட்சை காலத்திலும் இரண்டாம் காலத்திலும் சுவாமி அம்பாளுக்கு வேத பாராயணங்கள், சதுர்வேத பாராயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. சிவனடியார்கள் திருக்கூட்டங்களால் இப்பொழுது தொடர்ந்து தினமும் இரவு 7 மணி வேளையில் சுவாமி சிவபுராணம், தேவாரம், திருவாசகம்லாம் டெய்லி இங்கே பாராயணம் செய்யப்படுகிறது. மாதம் ஒரு முறை திருவாசகம் உற்சவம் நடைபெற்றிருக்கிறது. தமிழையும் இந்த கோயில் வளர்த்து கொண்டிருக்கிறது. வேத பாராயணத்தையும் ஆகமத்தையும் இந்த கோயில் சிறப்பாக வளர்த்து கொண்டிருக்கின்றது. நம்ம கோயிலில் வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். நேவேத்தியங்கள், பூஜைகள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒரு பெரிய சிவாலயத்தை தொடர்ந்து 6 கால பூஜைகள், நைவேத்தியங்கள், இந்த விசேஷங்கள்லாம் செஞ்சு செய்கிறதுங்கிறது ரொம்ப பொருளாதார ரொம்ப சிரமம். அதெல்லாம் மீறி இந்த கோயிலில் எல்லா பூஜைகளும் மிக சிறப்பாக செங்குந்த மரபினராக மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அதுபோல் மற்றபடி இந்த கோயிலில் வருஷ விழாக்கள் என்று பார்த்தோம்னா சித்திரை முதல் பங்குனி வரை எல்லா விதமான விசேஷங்களும் தொடர்ந்து உண்டு. எப்போதும் வழக்கமாக சித்திரை மாத பிறப்பு விசேஷங்கள் உண்டு. வைகாசி விசாகம் தியாகருக்கு விசேஷம் அபிஷேகங்கள்லாம் உண்டு. பெரிய உற்சவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் 10 நாள் உற்சவம் உண்டு அம்பாளுக்கு. ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமான உற்சவமாக இங்கே பாவிக்கப்படுகிறது. அதுக்கடுத்து கந்தசஷ்டி உற்சவம் மிக மிக சிறப்பாக நடைபெறும். முருகப்பெருமானிற்கு 10 நாட்கள் காப்பு கட்டி 10 நாட்களும் பெரிய விசேஷங்கள் செய்து சூரசம்ஹாரம் அதிரூபமாக அதிசௌரியமாக பார்ப்பதற்கு கோடி கண்கள் வேண்டும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு லட்சணமாக நம்ம திருச்செந்தூருக்கு அதுக்கப்புறம் இங்கே உள்ள சூரசம்ஹாரம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவிலேயே சூரசம்ஹாரத்தில் வந்து ஆட்டுக்கடா வாகனம் இந்த ஸ்தலத்தில் அமைந்த மாதிரி எங்கேயுமே அமைஞ்சிருக்காது. பார்ப்பதற்கு நேராக நிற்பது போல் இருக்கும். இங்கே இதை பார்க்குற அனைவருமே சூரசம்ஹாரத்தன்னைக்கு Tirumalairayan Pattinam ஊருக்கு வந்து இந்த ஸ்கந்தசஷ்டியை தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். முருகப்பெருமான் ஆட்டுக்கடா வாகனத்தில் நேராக வந்து பிரத்யட்சமாக சூரசம்ஹாரம்ன்ற மாதிரி அப்படியே தத்ரூபமாக ஒரிஜினலாக ஒரு ஆட்டுக்கடாருன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது வந்து இந்த கோயிலோட மிக சிறப்பான ஒரு விசேஷம். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டால், இந்த ஆட்டுக்கடா வாகனத்தை பார்த்துட்டு சிக்கலில் கூட கேட்டாங்க, எங்கள்கிட்ட இந்த ஆட்டுக்கடா வாகனத்தை கொடுத்துருங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு வெள்ளிக்கடாவே செஞ்சு கொடுத்துருவோம்னு கூட கேட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரம்யமாக இந்த ஆட்டுக்கடா வாகனம் நம்ம இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. அதனால் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாகுது. மற்றபடி சண்டிகேஸ்வரர் நாலூர் ஐக்கியங்கள், சண்டிகேஸ்வரர் ஐக்கியம் சொல்லிட்டு மொத்தம் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், சண்டிகேஸ்வரர் 5 பேருக்கும் சிவ ஐக்கியங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. புதிதாக போன வருடம் 61 நாயன்மார்களுக்கு புதிதாக உற்சவ மூர்த்தங்கள்லாம் செஞ்சிருக்கோம். எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 22 லட்ச ரூபா செலவில் இந்த கோயிலார்கள், திருப்பணி கமிட்டியாளர்கள், 63 கமிட்டியாளர் கமிட்டி நிறுவி 63 72 சுவாமிகள் புதுசாக செய்து, இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால், அந்தந்த நாயன்மார்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்தந்த நாயன்மாருக்குரிய குரு பூஜை இங்கே சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. இப்பொழுதுக்கு மயிலாப்பூர், திருவாரூர் போன்ற பெரிய பெரிய க்ஷேத்திரம் நடைபெற மாதிரி பூஜை வந்து நம்ம அபிராமி கோயிலில் மாதத்துக்கு 11 பூஜை 12 பூஜை குறையாமல் நாயன்மார் குரு பூஜை நடைபெறுகிறது. மொத்தம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ பூஜை, சிறிய ஆகம விதமான பூஜைகள், வேத விதமான பூஜைகள், அது மட்டும் இல்லாமல் தேவார திருவாசகங்கள்லாம் பாடுறோம். அது மட்டும் இல்லாமல் குரு பூஜைகள், அனைத்து சுவாமிகளுக்கும் குரு பூஜை நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா 365 நாட்களில் 300 நாட்கள் கோயில் திருவிழா மையம் போல் செயல்பட்டு சுவாமி அம்பாள் மற்ற விக்கிரகங்களுக்கு தெய்வீகமான வாசனை மரகா பூஜைகள், அர்ச்சனைகள், நைவேத்தியங்கள், பிரசாதங்கள் எல்லாமே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரதோஷத்தன்னைக்கு விசேஷமான பூஜையெல்லாம் பண்ணி வெள்ளி வாகனத்தில் சுவாமி தரிசனம் செய்வார். அதன்படி சிவராத்திரி ஒரு சிறப்பு, மகா சிவராத்திரி இந்த கோயில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா 4 காலத்துக்கும் எல்லா கோயிலும் ஹோமம் பண்ணி அபிஷேகம் செய்வார்கள். நம்ம கோயிலில் 4 காலம் யாகங்கள் அமைத்து அபிஷேகம் செய்வது மட்டும் அல்லாமல் விடிய காலை சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் வீதி உலா வரும். வேறு எந்த கோயிலும் சிறப்பு கிடையாது. ரிஷப வாகனத்தில் சுவாமி வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுப்பார். அப்படி எல்லாருக்கும் சுவாமி வீதி காட்சி கொடுக்க என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு இங்கே உள்ளவா எல்லாருமே வர முடிஞ்சவங்க வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி எல்லாம் செஞ்சுருவாங்க. வர முடியாத பெரியவர்கள், உடம்பு சூழ்நிலையெல்லாம் வந்து சுவாமியை பார்க்கணும். இன்னும் சிவராத்திரி விடிந்து சூரியன் வந்ததுக்கப்புறம் சுவாமி வெளியில் போனார்னா எல்லா பாவங்களும் இந்த ஊருக்கு விலகிடுது. ஊர் வந்து ஊருக்கு நல்லதுக்காகவும், ஊரோட சாந்திக்காகவும், கிராம சுகத்துக்காகவும் இந்த இதை வந்து நான் எங்கள் கோயிலை மட்டும் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். மேனே கோயிலில் நடக்கிறதா எனக்கு தெரிஞ்ச வரையும் சில இதுகள் இல்லை, சில கோயில் நடந்திருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் இந்த பட்டத்தில் சிவராத்திரி அன்னைக்கு விடிய காம்பர சுவாமி ஒரு பாடு பண்ணுறது எங்கள் சிவசலத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு காலத்துக்கும் விசேஷமாக அந்தந்த மலர்களால் அந்தந்த பூஜைகளால் தொடர்ந்து நடைபெற்று வருகிறோம். அபிராமியை வந்து திருக்கடையூர் அபிராமியோட சுரூபமாக இருக்கிறதுனால தை அமாவாசை வந்து இங்கேயும் சிறப்பாக அங்கே மாரி இந்த காது தாடங்கத்தை தூக்கி இது பண்ணி நிலவை கொண்டு வந்த கதை வந்து இங்கேயும் சிறப்பாக நடைபெறும். அது அதற்குரிய தேவாரங்கள்லாம் பாடி 108 அபிராமி அந்தாதிகள்லாம் பாடி அதற்கு தங்க காசுகளால் வச்சு பூஜை பண்ணுறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏன்னா அபிராமி சம்பந்தமாக என்னென்ன திருவிழா நடக்குதோ அதை மிக சிறப்பாக பூஜை செய்து அதை மக்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறோம். இந்த க்ஷேத்திரமானது செங்குந்த மரபினர் அவர்களால் தொடர்ந்து பரிமாறிக்கப்பட்டு செய்யப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 700 வருஷங்களாக செங்குந்தர் தான் அந்த கோயிலை பராமரித்து அவருக்கு வேண்டிய சுவாமிக்கு வேண்டிய நிலங்கள், பலன்கள், சுவாமிக்கு வேண்டிய ஆபரணங்கள் எல்லாத்தையும் செய்து இன்று வரை பூஜை முறையாக நடைபெறுவதற்கு முறை தவறாமல் செய்வதற்கு அவங்க பெரும்பாடுபட்டு அனைத்து பூஜைகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அலங்காரங்களாகட்டும், மந்திரங்களாகட்டும், சுரு வேதங்களாகட்டும், பூஜைகளாக இந்த அனைத்தையும் சரியாக முறையாக கடைபிடித்து இந்த கோயிலை வலுவாக நடத்தி கொள்ள பெருமை செங்குந்த சமூகத்துக்கே சாரும். கோயில் நடை திறக்கும் நேரம் காலை 6:30 மணி முதல் மதியம் 12 வரை கோயில் திறந்திருக்கும். மாலை நடை திறக்கும் நேரம் மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரை கோயில் நடை திறந்திருக்கும். மற்றபடி கோயில் அனைத்து விசேஷங்களும் முன்பதிவு செய்து அபிஷேகம் அர்ச்சனைகள் எல்லாம் செய்து கொள்ளலாம். நீங்கள் காரைக்கால் நாகப்பட்டினம் மார்க்கத்தில் காரைக்காலிலிருந்து 9 கிலோமீட்டர், நாகப்பட்டினத்துலேருந்து 12 கிலோமீட்டர் உள்ள திருமலைராஜபடி என்கிற இந்த திவ்யமான க்ஷேத்திரம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இந்த அபிராமி அம்மன் சிவஸ்தலத்தை தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய சிவப்பேறு கிடைச்சி நல்ல மக்கட்பேறு கிடைக்கும், நல்ல மன சந்தோஷம், வாழ்க்கைகள்லாம் கிடைக்கும் நமக்கு. ஆயிரங்காளியம்மனையும் சேர்ந்து தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இரண்டு விதமான சௌபாகியங்கள் ஒரே க்ஷேத்திரத்தில் ரெண்டு சக்தி இது. அது நம்ம கோயிலோட சிறப்பு. ரெண்டு சக்தி ஸ்தலங்களை நீங்கள் தரிசனம் பண்ண உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த புதுச்சேரி மாநிலம் இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையால் நிர்வகிக்கப்பட்டிருக்கின்றது. இந்து சமய அருளாட்சியில் இந்த கோயில் மிக சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் வரும்பொழுது எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெறும் பொருட்டு ஒரே கோயிலில் அனைத்து விதமான சௌபாகியம் கிடைக்கும் நமக்கு. இப்போ நவகிரக கோயில், அறுவு கல்யாணம், நமக்கு உடம்பு சம்மந்தமாக, கண் சம்மந்தமான ஒவ்வொரு க்ஷேத்திரம் தனித்தனியாக இருக்குது. அதெல்லாம் ஒரு க்ஷேத்திரம் தனி சிறப்பாக இருந்தால் கூட நம்ம அபிராமி ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான இதுக்கு தீர்க்கத்துக்கும் ஒரே மருந்தாக நம்ம அபிராமி அம்மன் அமைவா என்பது சந்தேகம் இல்லை. அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த பேட்டியை பார்க்குறவா இந்த பார்க்குறவா எல்லாருமே வந்து இந்த சுவாமி அம்பா தரிசனம் செய்து Tirumalairayan Pattinam வந்திருந்து இந்த அம்பாலய ஆலயத்தை அனுகிரகம் பெற்று ஆசீர்வாதம் பெற்று எல்லோரும் நோயற்ற வாழும் கோரேற்ற செலவும் பெற்று எல்லாம் வல்ல அம்பிகை அபிராமி அம்மன் சமய ராஜசோழி பேருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.